புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கும் Huge Astrology சேனலின் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு செவ்வாய் ராகு செவ்வாய் கேது கிரக சேர்க்கையோட பலன். செவ்வாய்ன்னு எடுத்துட்டிங்கன்னா நார்மலாகவே வீடு, ஆண்களுக்கு சகோதரன், இளைய சகோதரன். இதுவே பெண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா பெண்களுக்கு வீடு, சகோதரன், கணவன், ஒரு அடிஷ்னலான ஒரு பாயிண்ட் வரும். இப்போது செவ்வாய் ராகு செவ்வாய் கேது கிரகச்சேர்க்கை ஒருத்தங்க ஜாதகத்தில் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் நடக்கும்னு பார்க்கலாம். அப்போ செவ்வாய்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் வீடு. ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஒரு தப்பை பண்ணிட்டோம், அந்த தப்பு வந்து வேற யாருக்குமே தெரியாதுன்னு நம்ம நினச்சிக்கிறோம், அதனால் நம்ம அமைதியாக இருந்துக்கிறோம். ஆனால் விதி என்ன பண்ணுன்னா நம்ம பண்ண தப்பை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொன்று, நம்ம பண்ண தப்புனால ஒரு விளைவு உற்பத்தி ஆகிருக்கும். யாரோ ஒருத்தங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியாமல் எங்கேயோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க படுற கஷ்டம் நமக்கு தெரியாமையே நம்ம பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த வினை பதிவு வந்து ராகு கேதுக்கெலாம் வந்து என்ன ஆயிரும், ஸ்டோர் ஆயிரும். உதாரணமாக இப்போது செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுன்னு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்க ஜாதகத்தில் இருக்குன்னா கண்டிப்பாக அதாவது கிரக சேர்க்கையாக இருக்குது இல்லை பார்வையாக இருக்குது. கிரக சேர்க்கையாக இருக்கும்போது அதோட பலன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கும். பார்வையாக இருக்கும்போது அதோட பலன் கம்மி தான், பாதிப்புகள் கம்மி தான். இப்போது செவ்வாய் கேது இருக்கக்கூடிய ஒரு நபரோட கிரக சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு நபரோட வாழ்க்கையில் என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பாருங்கள். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் கேது இருக்குது. செவ்வாய் கேது மட்டும் இல்லை, மாந்தியும் இருக்குது. அப்போ ராகு எங்கே இருக்கும்? தனுசுல. இவர் வந்து கன்னி லக்னம், கன்னி லக்னம். ராகு வந்து தனுசுல. மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் மாந்தியும் இருக்குது. இது ஒரு வகையில் மனை தோஷம். இது மனை தோஷம் தான். ஒரு பாதிப்பு நமக்கு எந்த அளவுக்கு ஏற்பட போட போகுதுங்கிறத பற்றி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மேலும் மேலும் கிரகச்சேர்க்கைகள் வந்து அந்த பாதிப்பை சுட்டி காட்டினா அந்த பாதிப்பு வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப அதிகமாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். மெயினாக தசாபுத்தி சுட்டி காட்டினா கண்டிப்பாக அந்த பாதிப்பு அந்த தசாபுத்தி காலத்தில் ரொம்ப பயங்கரமாக நடந்தே தீருங்கிறது அர்த்தம். அதே மாதிரி இந்த நபருக்கு என்ன மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நாலுல வந்து ராகு, பத்துல கேது இருக்கு. நாலுல ராகு பத்துல கேது இருந்தாலே அதோட பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களை வந்துட்டு நிம்மதியாக வாழ விடாமல் துன்புறுத்துறது, தொழில் வந்து செய்ய விடாமல் துன்புறுத்துறது, இவங்க பண்ண கஷ்டத்தினாலையும் துன்பத்தினாலையும் யாரோ ஒருத்தங்க ஊரை விட்டு அழுதுட்டே வீ வீட்டை விட்டு போகிறது, அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போயிடுறது. இதுதான் நாலில் ராகு பத்தில் கேது இருக்கக்கூடிய ஒரு பலன். சரி, அடுத்து பத்தில் செவ்வாயும் இருக்குது. கேது மட்டும் இல்லை, கூடவே செவ்வாயும் இருக்குது. செவ்வாய்னா வீடு, கேதுனா கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செவ்வாயும் கேதுவும் சேர்ந்தா இப்போ வீடு வீடு சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனை, அது ரிலேட்டடாக சம்மந்தம் அடிதடி பிரச்சனைகள், சரியான வீடு அமையாதது, அமைஞ்ச வீடு வாஸ்து குற்றமாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரி பிரச்சனை வரும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னம்ங்கிறதுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், கொடும் பாவின்னு சொல்கிறாங்க. அப்போ கன்னி லக்னத்துக்கு ஏற்கனவே கெட்டவன் செவ்வாய், கெட்டவன் வந்து இன்னொரு வக்ர கிரகமான கேதுவோட சேர்ந்துருக்கு. அங் அப்போ அவர் ரொம்ப பயங்கரமாக கெடுதல் பண்ணக்கூடிய சக்தியை வந்து அடைஞ்சிட்டாரு. பத்தில் என்னதான் செவ்வாய் திக்பலமாக இருந்தாலும் அது வந்து பணமோ புகழோ எதையோ கொடுக்குது, ஓகே. ஆனால் வக்ர கிரகத்தோட சேர்ந்துட்டார். அப்போ வீடு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அவரு அது போக அங்கே வெறும் செவ்வாய் கேது மட்டும் கிடையாது, கூடவே மாந்தி இருக்கு. ஒரு சாதாரணமாக ஒரு செவ்வாய் கேது சேர்ந்தவங்கள் ஒரு வீடு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான லெவலுக்கு இருக்கும். உதாரணமாக எடுத்துக்கிட்டால் ஒரு வீடு போகிறோம், ஆனால் கரெக்டான வீடு அமைய மாட்டேங்குது. ஒரு வீட்டை கட்டுறோம், ஆனால் அங்கே வீட்டில் வந்து வாஸ்துலாம் அந்த அளவுக்கு கரெக்டாக இல்லை, சரிங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு மனஸ்தாபம், ச சண்டை சச்சரவு இருக்குது. இது பேசிக் லெவலில் இருக்கும் ஓரளவுக்கு. இதுவே அதோட மாந்தி சேர்ந்தா அதோட தோஷத்தை வந்து கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் இரநூறு மடங்கு அதிகமாயிரும். நூறு மடங்கு இரநூறு மடங்கு அதிகப்படுத்தி விட்டுரும். அப்போது செவ்வாயும் கேதுவும் மாந்தியும் சேர்ந்து பத்தாம் இடத்துல மிதுன ராசியில உட்காந்துட்டு இருக்குது, சரிங்களா? ராகு வந்து நாலாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கு. இவர் வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயசுல வீடு கட்டுறாரு. முதல் வீடு கட்டும்போது அந்த இடத்த தோண்டுனா ஃபுல்லாக பாறையாக வருது. அங்கே ஏற்கனவே மண் புத்து மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. நாலில் ராகு இருக்குது. நாலில் ராகு இருந்தால் அவங்க வீடு தோண்டக்கூடிய இடத்துல மண் புத்து மண் புத்தெல்லாம் இருக்கும். அது போக அவங்க தோண்டக்கூடிய பூமியில பாறைகள் இருக்கு. அப்போது இவர் ஃபஸ்ட்டு முத முதல்ல வீடு கட்டுறது எப்படின்னு இவங்களுக்கு தெரியல, முதல்ல அந்த நாலேஜ் கிடையாது. இவங்க ரொம்ப வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காங்க. இப்போது முதல்ல வீடு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அப்ரூவல் வாங்கலை, அதை பற்றி தெரியல, அப்ரூவல் வாங்கலை. அடுத்தது இவங்களுக்கு ரெடி கிடைச்ச ஒரு மேஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வீட்டை கட்டுறாரு. அதை சொல்லாமையே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீடு கட்டுற வேலை கிடைச்சிருச்சுன்னா மறைச்சி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது முத முதல்ல செப்டிக் டேங்க் தோண்டணுன்ட்டு செப்டிக் டேங்க் தோண்டுறாங்க. ஒரே பாறையாக வருது. மிஷினை கொண்டு வந்து டிராக்டரை கொண்டு வந்து மிஷினை கொண்டு வந்து உட உடன்னு உடச்சி பெரிய செப்டிக் டேங்க் தோண்டுறதுக்குள்ளேயே பல மடங்கு செலவாயிருது. அடுத்து அந்த தோண்டின அந்த பெரிய செப்டிக் டேங்க்குள்ளே தண்ணியை கொண்டு வந்து ஊற்றுறாங்க. ஏன்னா பில்டிங் கட்டுறதுக்கு தண்ணி வேணும்னு. இவங்க ஃபஸ்ட்டு போர் போடலை. ஏன்னா அந்த கட்டின மேஸ்திரிக்கு முத முதல்ல ஒரு வீட்டை கட்டுறதுனால என்னென்ன அடுத்தடுத்து பண்ணணுங்கிற ப்ரொசீஜரை சொல்ல தெரியல. அவருக்கு அந்த ஊரும் சொந்த ஊர் கிடையாது. அவர் வெளியூர்லேருந்து வந்து அந்த மேஸ்திரி என்ன பண்ணுறாரு, அப்படி இந்த இங்கே வந்து டென்ட்டு மாதிரி போட்டு பில்டிங் வேலையே செய்கிறா. அப்படி கூட பிரதரு, இன்னொரு சின்ன பிரதரு, இந்த மாதிரி ஒரு மூணு பேர் சேர்ந்து செய்கிறாங்க. மற்றபடி ஏதாவது முக்கியமான வேலை தேவைன்னா அங்கேருந்தே ஆட்களை கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த வீட்டில் அப்படி வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு செப்டிக் டேங்க் தோண்டதே ரொம்ப செலவாயிருச்சா, ஒரே பாறையாக போச்சு. அதுவே கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்து அதில் தண்ணி வாங்கி ஊற்றும் போது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டிராக்டர் தண்ணி வாங்கி ஊற்றும் போதும் அதுவும் பல மடங்கு செலவு. அடுத்து வீட்டை கட்டும்போது சரியான அளவுக்கு பணம் கிடை பணம் கையில் இல்லாதனாம சின்னதாக ஆரம்பிக்கலான்னு ஆரம்பித்து மறுபடியும் பெருசு பெருசுன்னு போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் அப்ரூவல் வாங்கி தான் கட்டணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க அப்ரூவல் வாங்குறதுக்கு பணம் கொடுக்கும்போது பணம் கொடுக்கணும்னா டேரெக்டாக இப்போ வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதனால் எப்படி கொடுக்கறதுன்னு தெரியாமல் ஒரு கவுன்சிலர் பிடிக்க கவுன்சிலரும் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா பணத்தை எச்சா வாங்கிட்டார். வாங்கி ஒரு அப்ரூவலை வாங்கி கொடுத்தாச்சு. சரிங்களா? அதே மாதிரி அப்ரூவல் உங்களுக்கு வந்துட்டு வரி போடும் போதும் பணத்தை வாங்கிட்டார் எச்சா. ஸோ இதுலேயே அவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க. அடுத்து வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொரு ரூமாக கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கட்டுற அந்த பில்டிங்கில் கொட்டி வச்சிருக்கிற மணல், ஜல்லி இதெல்லாம் அங்கே கொட்டி வச்சிருக்காங்க. வெளியூர் மேஸ்திரி வெளியூருங்கிறனால சம்டைம்ஸ் வந்து அவங்க வெளியூருக்கு போயிடுறாங்க மொத்தமாக. அப்போ அங்கே மணல் ஜல்லியெல்லாம் அங்கே தான் கிடக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வீடும் பக்கத்தில் இல்லை, இப்போ வாடகைக்கு இருக்கிற வீடு. அப்போ இவங்க தூரமாக இருக்கிறாங்க, எப்பாவது தான் வந்து வந்து பார்த்துக்க முடியுது. அப்படி வந்து பார்க்கும்போது பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க அங்கே இருக்கிற ஜல்லி செங்கலெல்லாம் தூக்கிட்டு போய் அவங்க வீட்டில் சேவ் பண்ணிட்டு இருக்கு. அதை வச்சு ஒரு காம்பவுண்டே கட்டிட்டாங்க. அதே மாதிரி இவர் வீட்டை கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த வீட்டை கட்டின மேஸ்திரி வந்துட்டு அந்த ரூம் அளவெல்லாம் மேப்பில் காட்டினது ஒன்று, அதுக்கப்புறம் கட்டும்போது கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாம் பண்ணி கார் பார்க்கிங் இல்லாமல் பண்ணி இவரோட யோசனைகளும் தவறாக தான் போய் முடியுது. இப்போ நீங்கள் நார்மலாக செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருந்தாலே நம்ம எடுக்கக்கூடிய யோசனைகள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய தப்பாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது போக பல பேர் வந்து அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி அந்த விஷயத்தை ரொம்ப கெடுத்து விட்ருவாங்க. இப்போ அதே மாதிரி சம்பவங்கள் தான் நடக்குது. வீட்டை வந்து மெல்ல மெல்ல கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வருஷமாக கட்டுறாங்க, வீடை ஃபினிஷ் பண்ண முடியல. ஒரு வருஷத்துக்குள்ளே புண்ணியஜனை வைக்கணும்னு வீடு புண்ணியஜனையும் வைக்கிறாங்க. வீடு புண்ணியர்ஜனை வைக்கிற அப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இன்னமும் இருக்குது. டைல்ஸ் போடலை, வீட்டுக்கு வந்து பட்டி பார்க்கல, அந்த மேஸ்திரியும் சரியான ஆள் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளியூர்லேருந்து தான் ஆட்களை வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் வெளியூர்லேருந்து ஆட்கள் கூட்டிகிட்டு வர்றாங்களா? அப்படி கூட்டிகிட்டு வர்றதெல்லாம் அவங்களோட ஆட்கள். ஸோ அவங்க மூலமாகவும் கமிஷன் எடுத்துக்கிறாரு. அது போக இவர்கிட்ட ஒரு கதவுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா ஆகுது அப்படின்னு சொன்னால் இவர்கிட்ட வந்து பதினஞ்சாயிரம் பதினேழாயிரம் ஒரு ஒரு பொருளுக்கும் அதிகப்படியாக பணத்தை சொல்லி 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 ஃபுல்லாக வசூல் பண்ணிட்டாரு. அப்போ ஒரு நார்மலாக ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயில சூப்பராக கட்ட வேண்டிய வீட்டை இருபது இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே போயும் இன்னும் ஃபினிஷ் பண்ண முடியாத அளவுக்கு அந்த வீட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிட்டார். ஒன்று, சரிங்களா? அப்போ மேஸ்திரி ஏமாத்திட்டார். அந்த பில்டிங்கில் வந்த எலக்ட்ரீஷியன், அப்புறம் வந்துட்டு டோரு போடுற கார்பெண்டர், இந்த மாதிரி எல்லாருமே ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ஓனரை ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. வீடு புண்ணியஜனை நடக்குது. வீடு புண்ணியஜனை அன்னைக்கு அந்த ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பத்திரிக்கை கொடுக்க அலைஞ்சதுனால ரொம்ப டயர்டாக படுத்துட்டார். ஒரு வண்டியில் படுத்துட்டார். அப்படி படுத்துட்டு இருக்கிற சூழ்நிலையில வீடு புண்ணியஜனை நடக்குது. இவர் டயர்டாக இருக்காருன்னு யாருமே அவரை எழுப்பலை. இவர் வந்து அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய இடத்துல இவரோட பெரியம்மா பையன் வந்து அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இவர் அந்த சூழ்நிலையில எந்திரிச்சிட்டு அப்பதான் குளிச்சு அதுக்கப்புறம் அந்த வீடு புண்ணியர்ச்சனை எப்போ மாடை கூட்டிட்டு வரலன்னு உடனே அந்த மாடை கூட்டிட்டு வரக்காக போறாரு. ஆக மொத்தம் அந்த வீடு புண்ணியர்ச்சனையும் இவருக்கு வந்து எந்தவித சந்தோஷத்தை கொடுக்கல. ஒரு வருஷமா வீட்டை கட்டி அந்த வீடோட கட்டி ஃபினிஷ் பண்ண வீடும் திருப்திகரமா இல்லை. அதுக்கப்புறம் எப்படியோ டைல்ஸ் இதெல்லாம் போடுறாரு. ஆனா இவர் வீடு கட்டும் போது எடுத்த தவறான பல முடிவுகள், உதாரணமா எடுத்துட்டா கதவை வந்துட்டு வாஸ்துப்படி வைக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு தப்பான இடத்துல வச்சதுனால, ரோட்டுக்கு பக்கத்துல இருக்குன்னு தப்பான இடத்துல வச்சதுனால அந்த கதவை ஒரு டைம் மறுபடியும் க்ளோஸ் பண்ணி திரும்ப இன்னொரு இடத்துல ஓப்பன் பண்ண வேண்டியது. இவங்க ரிலேஷன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, ஷோகேஸ் இல்லை நீ ஷோகேஸ் வை, இல்லைன்னா நான் பணம் கூட கொடுக்குறேன்னு சொன்னோடனே ஒரு ஏற்கனவே கட்டின செவுத்தை உடைச்சிட்டு திரும்ப அந்த இடத்துல ஒரு ஷோகேஸ் வைக்கிறார். அதே மாதிரி ஈசான்ய மூலையில போட வேண்டிய போரை ஈசான்ய மூலையில போடாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போர் போட்டிருக்கணும். அப்போ போர் போடாம அது வந்து பாத்தீங்கன்னா வாயுவிய மூலையில வந்துட்டு மோர் போர் போடுறாங்க, அதை பத்தி தெரியாம. ஏன்னா ஈசான்ய மூலையில ஏற்கனவே பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் இருக்கு, இவங்க செவுரு ரொம்ப கிட்ட இருக்கு, வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல போர் போட்டிருக்கணும். போடாம விட்டதுனால ரெண்டு போர் பாயிண்ட் குறிச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த வாயு மூலையில போடுறாங்க. இது நடந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷ காலகட்டத்திலேயே இடத்துல இருந்த வீட்டுக்காரங்க ஸ்வீட் குடோன் ஆல்ரெடி வச்சிருந்த இடத்துல இருந்து ஸ்வீட் குடோன் வைக்கக்கூடாது, நீங்க வந்து ஜஸ்ட் கடை நடத்தலாம், ஆனா இங்க செய்யக்கூடாது, புகையா இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் அவங்க ஓனர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இவங்க வீட்டு முன்னாடியே ஒரு சின்ன ரூமை ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு செட்டப் பண்ணி ஸ்வீட் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இவங்க வந்துட்டு மக்காச்சோளத்தை எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த மக் அதுவும் இல்லாமல் குழலை வந்து அதிகப்படுத்தவும் இல்லை. ஸோ இந்த புகையெல்லாம் ஒரு வருஷ காலமாக மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்குது. ஒரு குறிப்பிட்ட டைமில் அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க, இந்த புகை ஃபுல்லாக இவங்க வீட்டு மேலேயே தான் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப கறியாகுது, வீட்டுக்குள்ளேயும் கறியாகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களோட பேச முயற்சி பண்ணுறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு ஒத்துக்க மா அதை ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, பேசுறதுக்கே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட போய் என்ன பேசினாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, குழலை வந்து ஹைட்டும் பண்ணலை. இவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக இவங்க வந்துட்டு பஞ்சாயத்து ஆஃபீஸ் போகிறாங்க, பஞ்சாயத்து ஆஃபீஸ்காரங்க கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. மணிகார் கிட்ட போகிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையான்ட்டு அவர் பேசாமல் அவங்க கொடுத்த மிச்சரை வாங்கி தின்னுட்டு, கடைக்காரங்க கொடுத்த மிச்சரை வாங்கி தின்னுட்டு இது ஒரு பிரச்சனை இல்லை, சண்டை போடாமல் இருங்கன்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தாசில்தார் கிட்ட போகிறாங்க, அங்கேயும் எதுவும் நடக்கலை, பெருசாக கண்டுக்கல. சப் கலெக்டர்கிட்ட போகிறாங்க, கொடுத்த மனுவுக்கு எந்த ஆன்சரும் இல்லை. நாலு வருஷம் போராட்டம், அஞ்சு வருஷம் போராட்டம். அதுக்கப்புறம் முதலமைச்சரோட தனிப்பிரிவின் கீழே வந்து மனு போடுறாங்க. அந்த மனுவை போட்டுமே ஒரு ஆக்ஷன் டக்குன்னு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த டைமில் ஆனால் எடுத்தவங்க வந்தவங்க வந்துட்டு ஒரு மனுவை வந்துட்டு இங்கே அனுப்புகிறாங்க, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு அனுப்புகிறாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன சொல்லுதுன்னா, இது எங்கே கண்ட்ரோலில் இருக்கிற ஏரியா கிடையாது, பஞ்சாயத்துங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. அடுத்து அந்த முதலமைச்சர் தனிப்பிரிவின் கீழேருந்து வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடையில எல்லாம் போய் செக் பண்ணுறாங்க. அப்போ அந்த ஃபுட்டெல்லாம் ரொம்ப கலராக இருக்கிறதுனால அதுக்கு ஒரு ஃபைனை மாதிரியே சொல்லிட்டு போயிடுறாங்க. இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணும்போது வீட்டுக்கு பக்கத்துலேயே தண்ணி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இந்த பக்கத்து இடத்துக்காரங்க தெரிஞ்சவங்க, அப்போ அவங்களையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு நான் ஒரு நாலஞ்சு பேரையும் கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை பண்ணி இந்த சம்மந்தப்பட்ட நபரை அடித்து அவங்க அம்மாவையும் அடித்து முரட்டுத்தனமாக நடந்துக்கிறாங்க. இந்த சம்பவத்தை இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் போலீஸ்காரங்களுக்கும் லஞ்சம் கொடுத்து போலீஸ்காரங்க இவங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. அதாவது நீங்கள் தான் அடிச்சிருக்கீங்க, அங்கே ஆக்சுவலாக சிசிடிவி இல்லை, எந்த இதுவும் இல்லை. பக்கத்து இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க இதை பார்த்துருந்தாலும் அவங்க வந்து என்னென்னா எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு போயிட்டாங்க. அப்போ யாருமே ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, போலீஸ்காரங்களும் ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க. ஸோ அந்த பிரச்சனையை வந்து எப்படியோ பேசி முடிச்சு இவங்க வந்து நான் குழலெல்லாம் ஏற்றிக்கிறேன்னு சொல்லி எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஆனால் திரும்ப இவங்க அந்த குழலை ஏற்றவே கிடையாது. அப்போவும் அதுக்கப்புறம் முரட்டுத்தனமாக தான் இது பண்ணிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களால பார்த்து பார்த்து அங்கே இருக்க முடியாமல் அந்த வீட்டை காலி பண்ணிட்டாங்க. பாருங்க, செவ்வாய் கேது அது கூட மாந்தி, சரிங்களா, மிதுன ராசியில் இருக்கு. மிதுனம்ங்கிறது ஒரு காற்று ராசி. அப்போ அங்கே வந்து ஒரு இவங்க வந்து போன ஜென்மங்களில் பண்ண ஒரு பாவத்தை வந்து அது குறிக்குது, காற்று, சரிங்களா. காற்றுங்கிற ராசியில செவ்வாய் கேதுங்கிற கிரகம் மாந்தியோட சேர்ந்துருக்கு. அப்போ மற்றவங்களை வாழ விடாம நிம்மதி இல்லாம கொடுமைப்படுத்தின பாவம், காற்று சம்பந்தப்பட்ட பாவம். அந்த காற்று சம்பந்தங்கிறது தான் இந்த ஆப்போசிட்ல புகை ஸ்வீட் குடோனை போட்டு புகையா போட்டு போட்டு தள்ளி அவங்கள நிம்மதியாக இருக்க விடாம வாழ விடாம பண்ணி விரட்டின இது. அப்போ இவங்க முன் ஜென்மத்துல பண்ண பாவத்தை தான் அந்த கிரக சேர்க்கை குறிக்குது. அந்த ஜென்மத்துல பண்ண பாவத்துக்கான விளைவை தான் இந்த ஜென்மத்துல அவங்க அனுபவிச்சாங்க. அப்போ செவ்வாய் கேதுவோட மாந்தி சேர்றது எவ்வளவு பயங்கரன்னு பார்த்துக்கோங்க. இது மட்டும் நடக்கல, அதே மாதிரி இவங்க ரெண்டாவதும் ஒரு வீடு வாங்கினாங்க. அந்த வீட்லயும் நிறைய பேர் சேர்ந்து ஏமாத்தி இவங்க வந்து ஊரை விட்டே காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. நாலில் மான் நாலில் வந்து ராகு, பத்துல கேது இருந்தா ஆஹ் ஒருத்தங்களை வந்து வாழ விடாம பண்ணி ஊர் விட்டு போறதுக்கு காரணமா இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா. அதே மாதிரி பத்துல கேது இருக்குங்கும் போது நாலில் ராகு இருக்குங்கும் போது மற்றவங்களை தொழில் பண்ண விடாம பண்ணி துன்புறுத்தின பாவம் இருக்கு, அதுவும் இவங்களுக்கு நடந்திருக்கு. அப்போ ஒரு ஜென்மத்துல பண்ண பாவங்கள், பல ஜென்மங்கள்ல பண்ண பாவங்கள் நம்ம ஜாதகத்துல இந்த ஜென்மத்துல அனுபவிக்கணும்னு வரும்போது அது என்ன ஆனாலும் அதை அனுபவிக்க வச்சிரும். இத்தனைக்கும் இந்த விஷயங்கள்லாம் இவருக்கு எப்ப நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நாலுல இருக்கக்கூடிய ரா நாலுல இருக்கக்கூடிய ராகுவோட திசையில தான் இவருக்கு நடந்துச்சு. நாலுல இருக்கக்கூடிய ராகுவோட திசையில ஒரு சுக்கிர புத்தி, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருந்தது. அதாவது ராகு வந்து திசையில வந்து ராகு பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா. நிறைய பணத்தை கொடுத்துச்சு. ஆனா அந்த கொடுத்த பணத்தை வச்சுதான் இவங்க வீட்டையும் கட்ட ஆரம்பிச்சாங்க, இன்னொரு வீட்டையும் வாங்க போனாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில நாலுல இருக்கக்கூடிய ராகுவோட திசையில தான் இவருக்கு நிறைய பணமும் கிடைச்சது. ஏன்னா பத்துல செவ்வாய் திக்பலம், கூரை கேது மாந்தியெல்லாம் இருக்கு, தொழில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, இருந்தாலும் இவர் சம்பாதிக்கிறாரு. ஆனாலும் அந்த தசையில கிடைச்ச பணத்தை வச்சு இவர் வீடு கட்ட முயற்சி பண்றாரு. அப்ப வீடு கட்டும் போது இவர்கிட்ட ஃபுல்லா ஒரு வீட்டை ஏறி ஃபுல்லா கட்டி முடிக்கிறதுக்கு பணம் ஒரே டைம்ல கிடைக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தான் கிடைக்குது. அந்த கொஞ்சம் கொஞ்சமா கிடைக்கிற பணத்தையெல்லாம் இவர் உள்ள போடும்போது வீடு சார்ந்த விஷயங்களை பல பேர் இவரை ஏமாத்தி அந்த பணத்தையும் அடிச்சிடுறாங்க. வீடும் வந்து பாத்தீங்கன்னா குற்றம் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றம் இருக்கக்கூடிய வீடா அமைஞ்சு போச்சு.
ஒரு வீட்டை வாங்கி தான் இப்படின்னு சொல்லி ரெண்டாவது வீடு வாங்க போனால் ரெண்டாவது வீட்லேயும் நிறைய பேர் சேர்ந்து ஏமாற்றி அந்த ஊரை விட்டே காலி பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதே மாதிரி இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பல வீடுகள் சின்ன வயசுலேருந்தே மாறி இருக்காரு. ஐம்பது வீடுகள் பக்கம் மாறி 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 போயிருக்காரு. எந்த எந்த வீட்டுக்கு போனாலும் ஹவுஸ் ஓனரோட பிரச்சனை, அங்கே நிம்மதியாக வாழ விடாமல் பண்ணுறது, சண்டை சண்டை சண்டை. அதே மாதிரி இவருக்கு பிரதரோடையும் பிரச்சனை இருக்குது. செவ்வாய் சார்ந்த காரகத்துவத்தோட எல்லாமே பிரச்சனை இருக்குது. அப்போ செவ்வாய் கேதுங்கிற ஒரு கிரக சேர்க்கை சாதாரணமாக பார்த்தா ஒரு பிரச்சனை, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குன்னு வைங்களேன். இது இந்த இந்த வகையில் பார்க்கும்போது பல மடங்கு பிரச்சனை. அது போக செவ்வாய் கேது மாந்தி இருக்கிறது புதன் வீடு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீடான மிதுனத்துல தான் செவ்வாய் கேது மாந்தி இருக்குது. அப்போது இங்கே நே நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா புதன் கேதுங்கிற கிரகச்சேர்க்கை இருக்கிறதாவே எடுத்துக்கலாம். அப்போ புதன் கே கேதுங்கிற கிரகச்சேர்க்கை இருக்கும்போது அது காலி இடத்துல சிக்கல் பிரச்சனைங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் முதல்ல இவர் கட் வீடு கட்டின இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாம் ஒரு முக்கால் அடி இடம் கம்மியாக இருக்குது. அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்டு லேண்டாக போச்சு. சரிங்களா? தமிழ்நாட்டில் பல ரூல்ஸ் இருக்குது. அப்போ அன்ர அன்அப்ரூவ்டு லேண்டாக போச்சு. ரெண்டாவது வாங்கின இடம் பார்த்தீங்கன்னா நத்தம். அந்த நத்தத்தில் வித்தவன் வந்து பத்திரத்தில் இடத்தோட அளவை வந்து பழைய பத்திரத்தில் ஒரு அளவு இருக்குது, அதை வந்து மறைச்சி ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணிட்டா அந்த பத்திரத்தை பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு நினச்சிட்டு இவங்களும் பத்திரத்தை பதிவு பண்ணும்போது புது பத்திரத்துலையும் இடத்தோட அளவு கிட்டத்தட்ட அரை சென்ட்டுக்கு மேலே இல்லாத இடத்த வந்து இருக்கிற மாதிரி போட்டுட்டாங்க. நத்தம் இடம்னா நம்ம ஆட்களுக்கு பேராசை. அப்போ பேராசை இருக்கும்போது இன்னொருத்தங்க இடத்த ஆக்குபை பண்ண மாதிரி தன்னோட இடங்கிற மாதிரி எழுதிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே இவருக்கு நாலேஜ் கிடையாது, இவங்க பேரண்ட்ஸ்க்கும் நாலேஜ் கிடையாது, சுற்றி இருக்கிறவங்களும் யாரும் சொல்கிறக்கு ஆள் இல்லை. அப்போ தோஷங்கள் என்ன பண்ணுது, முதல்ல உங்களை அந்த விஷயத்தை பற்றின அறிவை கிடைக்கவே விட மாட்டேங்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்காமே நீங்கள் அந்த விஷயத்துக்குள்ளே நுழைஞ்சிடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்துக்குள்ளே போய் சிக்கலில் சிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பல விதமான துன்பங்கள் உங்களை தேடி வருது. உங்களை ஏமாற்றக்கூடிய ஆட்கள் வர்றாங்க. அந்த சம்பவம் நடந்து முடியுது. நடந்து முடியும் போது அதை பற்றி நிறைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிறீங்க. இருந்தாலும் அந்த துன்பங்கள் என்ன ஆகுது, உங்களை வந்துட்டு எப்படி பாதிக்கணுமோ அப்படி பாதிச்சு துன்புறுத்தி சீரழிச்சிருது. இது வந்து செவ்வாய் கேதுக்கு செவ்வாய் கேதுவோட மாந்தி சேர்ந்ததுனால தான் இவ்வளவு பயங்கரமான பலன். இதுவே வந்து இவருக்கு செவ்வாய் கேது மட்டும் சேர்ந்திருந்தா இவ்வளவு மோசமாக நடந்த பலன்களில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே தான் நடந்திருக்கும். அப்போ மாந்தி வந்து தோஷத்தை அதிகப்படுத்துது. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திங்கிறது ஒரு தோஷத்தை ஒரு கிரகத்தோட சேர்ந்து தோஷத்தை குறிக்குதுன்னா அங்கே நீங்கள் இன்னும் கரெக்டாக கவனிக்கணும். மாந்திங்கிறது ஒரு மரண வேதனை அனுபவிக்கக்கூடிய சித்திரவதை மாதிரி. அப்போது யாரோ சில பேரை சொந்த வீட்டில், அதாவது சொந்த வீட்டில் வாழ விடாமல் பண்ணது, வா இவரு இவங்களுக்கு சொந்தமான வீடுகள் எல்லாம் நிம்மதியாக வாழ வாடகைக்கு வாழ விடாமல் பண்ண பாவங்கள், அந்த ஒரு வீட்டை ஒருத்தங்க புதுசாக கட்டி அந்த வீட்டில் வாழ முடியாமல் மனசு நொந்து உயிர் போகிற உயிர் போகிற வேதனையை அனுபவிச்ச அந்த கொடூரங்கள் தான் அந்த மாந்திங்கிற கிரகம் அந்த இடத்துல ஒரு சேர்க்கையாக மாறி அந்த தோஷத்தை வந்து நல்லா வெளிப்படுத்தி காட்டியிருக்கு. அப்போது மாந்தி எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் ரொம்ப தோஷம் அதிகமாக இருக்குங்கிறதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜஸ்ட் செவ்வாய் கேது சேர்க்கையா அப்போ ஓரளவுக்கு எட எட வில்லங்கம், வீடு சார்ந்த வில்லங்கம், பக்கத்து வீட்டுக்காரங்களோட வில்லங்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் பார்த்துக்குதா, பார்த்துக்குன்னா அதோட தோஷத்தோட அளவு கம்மி.
உங்களை ஒரு ஜாதகத்துல தோஷத்தை வந்து குறிக்கக்கூடிய கிரகங்கள் அதிகமாயிட்டே போகுது. கிரக சேர்க்கையா இருக்கட்டும், அந்த கிரகங்களா இருக்கட்டும், அந்த திசையா இருக்கட்டும், எல்லாமே ஒரு தோஷத்தை வந்து ரொம்ப கம்ப்ளீட்டா சுட்டி காட்டுதுன்னா பிரச்சனைகள் பெரிய எல்லை மீறி போக போகுதுன்னு அர்த்தம். அப்படி பெரிய அளவுக்கு இல்லைன்னா ஒரு சாதாரண லெவலுக்கு பிரச்சனைகள் நடந்துட்டு போயிடும். ஆனா இந்த பிரச்சனைகள் வந்து கோச்சார காலத்திலையும் ஒரு லைட்டா நடக்கும், தசாபுத்தி காலத்துல கண்டிப்பா நடந்தே தீரும். இது வந்து செவ்வாய் கேது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ராகு. இந்த செவ்வாய் ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகும் கேதுவும் பிரச்சனை தான். கேதுல வந்து ஒரு நியாயம் இருக்கும், ராகுல ஒரு நியாயம் இருக்காது. இப்போ செவ்வாய் ராகு இருந்தாலும் ஒருத்தங்களுக்கு நார்மலா இடம் இடம் சார்ந்த பிரச்சனைகள், வீடு அந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள் வரும். இப்போ செவ்வாய் ராகு இருந்தா செவ் செவ்வாய் கேதுக்கும் செவ்வாய் ராகுக்கும் இருக்கிற இன்னொரு டிஃப்ரெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் ராகு இருக்கிறவங்க கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த ஷூவை இங்கே தான் வைக்கணும், இந்த பொருட்கள் இப்படி தான் வைக்கணும்னு. மெயினாக இந்த பர் பர்ஃபெக்ஷன் வந்து யாருனால ரொம்ப பிரச்சனையாகும்னு கேட்டால், இப்போ ஒருத்தங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, செவ்வாய் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் இந்த டைமுக்கு தான் வரணும், போகணும், இப்படி தான் பொருள் எடுத்து வைக்கணும், ட்ரெஸ் இங்கே தான் எடுக்கணும்னு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க செவ்வாய் ராகுல இருக்கிறவங்க. இதே பெண்களாக இருந்தால் ஹஸ்பண்டு கிட்ட துணியை இங்கே தான் அடுக்கி வைக்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், இது அது அதுன்னு எதையாவது சொல்லி சண்டையை போட்டு போட்டு நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக இந்த செவ்வாய் ராகு செவ்வாய் கேது இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வர்றவங்களும் சுற்றி இருக்கிறவங்களும் அதே செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுங்களா இருப்பாங்க. அந்த ஒன்றை ஒன்று ஈர்க்குது. அப்போ ஒருத்தங்க நார்மலாகவே ஒருத்தங்க ஜாதகத்தில் இந்த செவ்வாய்ங்கும் போது இது வந்து பல்வரிசையை குறிக்கும். இந்த பல்வரிசை சீராக இல்லாதவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே செவ்வாய் ராகு செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்கும். நீங்கள் வேணால் யாராவது ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் ராகு செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்குன்னா அவங்க பல்வரிசை முன்ன பின்ன போயிருக்கும், கிராஸாக போயிருக்கும். இதுவே சில பேர் வந்துட்டு இந்த பல்லை வந்து சரி பண்ணியிருப்பாங்க சின்ன வயசுல. ஸோ அவங்களுக்கு ஜாதகத்தில் கிரக சேர்க்கை இருந்தாலும் அவங்க அந்த சரி பண்ணதுனால அந்த பல் காட்டாது. ஆனால் பொதுவாகவே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பல்லு முன்ன பின்ன போனதெல்லாமே லேடிஸாக இருந்தால் ஹஸ்பண்டோட பிரச்சனை, பிரதரோட பிரச்சனை, சரிங்களா, வீடு பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே சுட்டி காட்டுது. ஒரு காலி இடம் வாங்கி போட்டிருக்கோம், அதில் பிரச்சனை வரும் வருமா வராதான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா புதன் புதன் தான் காலி இடம். புதனோட ராகு கேது இதெல்லாம் சேரும்போது எல்லை பிரச்சனைகள் வருங்கிறத காட்டுது. புதனோட ராகு கேது சேரும்போது காதல் சார்ந்த பிரச்சனைகள் வருங்கிறதையும் காட்டுது. அப்போ செவ்வாய்ங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா, சரிங்க சார், இப்போ செவ்வாய் ராகு செவ்வாய் கேது பிரச்சனை இருக்குது, அதோட ஒருவேளை ரொம்ப தோஷத்தை அதிகப்படுத்தக்கூடிய வேற கிரகங்கள் கூட சேர்க்கையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, மாந்தி இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது வீடு சார்ந்த பிரச்சனைகள், இடம் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வீடு இடத்து மேலே முதல்ல உங்களுக்கு நிறைய ஆசை இருக்கும், உங்களை அறியாமையே ஆசை இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை பார்வை இருந்தாலும் இடம் வாங்கி போகணும் நிறைய ஆசை இருக்கும். செவ்வாய் குரு இருந்தாலும் நிறையா பில்டிங்கு இடம் கட்டடம் அதுன்னு வாங்கி போகணும்னு இருக்கும். நீ இயல்பாக வந்து இந்த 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 செவ்வாய் சந்திரன் செவ்வாய் குரு சேர்க்கையெல்லாம் இருக்கிறது பிரச்சனை கிடையாது, அது மோ நல்லது தான். ஆனால் அதோட இன்னொரு மோசமான கிரகங்கள் சேரும்போது, கேது மாந்தியெல்லாம் சேரும்போது தான் அங்கே வந்து பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்பேற்பட்ட ஜாதகர்கள் வந்து முதல்ல இடம் வீடு மேலே ஆசையே படக்கூடாது. நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக வாடகை வீட்டில் இருந்தால் கூட சரிங்கிற மனநிலைமையில இருக்கணும். அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட பணம் வேஸ்ட் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வீடு இடத்துல எல்லாம் போட ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி என்ன ஆயிரும், பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிடும். ஒன்று.
ரெண்டாவது, வாஸ்து செவ்வாய்க்கு எது செவ்வாய் ராகு இருந்தால் வாஸ்து குற்றமுள்ள வீடு மனை தான் அமையும். இடமும் வாஸ்து குற்றம் இருக்கும், வீடும் வாஸ்து குற்றம் இருக்கும். அப்போ நீங்கள் யாரை போய் பார்த்தாலும், ஜோசிகாரங்களை பார்த்தாலும் இல்லை வாஸ்து நிபுணர்களை பார்த்தாலும் வாஸ்து குற்றத்தை சரி பண்ணால் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருப்பாங்க. உங்களால் சரி பண்ணவே விடாது. அப்படி நல்லா வாஸ்து இருக்கிற வீட்டை நீங்கள் விற்றுட்டு போயிடுவீங்க, ஒன்றும் உங்களால் இருக்க முடியாது. ஏன்னா இந்த வாஸ்து குற்றமெல்லாம் எதை குறிக்குதுன்னா, நீங்கள் ஒரு தப்பை பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களோட அடையாளம் அது அப்படின்னு குறிக்குது. அதாவது நிறையா புண்ணியம் பண்ணவங்க ஜாதகமெல்லாம் நிறைய புண்ணியம் பண்ணியிருக்காங்க, வீடு சார்ந்த விஷயத்துல எந்த தப்புமே பண்ணதில்லை, நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னா அவங்க ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்ல கிரகங்கள் தான் நாலில் இருக்கும், இல்லை கிரகம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக எடுத்துட்டா இன்னொருத்தங்க ஜாதகத்தில் நாலில் சந்திரன் இருக்கு, அவங்க இடத்த தோண்டும் போது தண்ணி வந்துச்சு. நாலில் ராகு இருக்கிறவங்க இடத்த தோண்டும் போது பாறை வந்துச்சு. நாலில் சந்திரன் இருக்கிறவங்களோட இடத்த தோண்டும் போது தண்ணி வந்துச்சு. அவங்க வீட்டை சூப்பராக மாளிகை மாதிரி கட்டினாங்க. ஏன்னா நாலில் ச நாலில் சந்திரன் வந்து திக்பலம், அப்போ ஒரு நல்ல ஒரு வீட்டு அமைப்பை வந்து கொடுத்துச்சு. இந்த நாலில் ராகு இருக்கிறவங்க வீட்டை சுற்றி பாம்பும் வரும். அப்போது இந்த ஒரு தோஷங்கள் வந்து இது என்ன பண்ணுது, நல்லா குறிக்குது. அப்போ இவங்க வீடு மேலே ஆசைப்படக்கூடாது, இடத்து மேலே ஆசைப்படக்கூடாது. தன் வாழ்நாளில் வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே கவர்மெண்ட்டில் லோன் வாங்கி, அஃபிஷியல் லோன் வாங்கி நம்மளால் முடிஞ்சா சரிங்களா, எல்லாமே லீகலாக பார்த்து கம்மி ரேட்டில் ஒரு இடம் கிடைக்குது வில்லங்கிறதுக்கு பரவாயில்ல சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரி வாங்காமல் எல்லாமே லீகலாக பார்த்து ஏற்கனவே கட்டினவங்களோட ஒரு வீட்டை வந்துட்டு லோன் போட்டு வாங்கலாம். அதனால கொஞ்சம் தோஷத்தோட அளவு கம்மியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் அதுக்கு லோனும் கட்டுறீங்க, அது கவர்மெண்ட்டு பேங்க்கில் அந்த லோன் அவங்கக்கிட்ட தான் பத்திரமும் இருக்குது, அவங்க ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துருப்பாங்க, எல்லாமே லீகல் ப்ரொசீஜராக பார்த்துருப்பாங்கங்கும்போது அப்போது அதோட விளைவுகள் வந்து கம்மியாக இருக்கும். யாரையும் ஏமாத்தாமையும் பண்ணணும், கவர்மெண்ட்டையும் ஏமாற்றக்கூடாது, மற்றவங்களையும் ஏமாற்றக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் அதோட விளைவுகள் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பிரச்சனையே வந்தால் கூட, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பிரச்சனையே வந்தால் கூட உங்கள் இடத்தோட அளவுகள் மற்றதில் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று, பத்திரங்கள் எல்லாம் வந்து நேச்சுரலாகவே வந்து பார்த்திங்கன்னா அளவு பிரச்சனை, பல பத்திரங்கள் இருக்கும். தாய் பத்திரம், மூல பத்திரம்னு ஒவ்வொரு பத்திர ஒவ்வொரு இதுலேயும் பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இங்கே எல்லாமே எங்கேயாவது ஒரு இடத்துல கோல்மால் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சீரியஸாக பார்க்கணும். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட அந்த ஒரு மிஸ்டேக்காக நம்ம லைஃப் ஃபுல்லாக அலைய வேண்டியிருக்கும். மூணாவது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்கள் என்ன தான் சால்வ் சால்வ் பண்ணலான்னு கேஸ் போட்டால் கூட அந்த கேஸ் எல்லாம் பல வருஷம் எடுத்துகிட்டு போயிடும். கவர்மெண்ட் சிஸ்டம் அப்படி இருக்குது. ஒரு கேஸ், ஒரு சிவில் கேஸ் போட்டாங்கன்னா அது பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் போயிட்டே இருக்கிறதுனால அந்த கேஸ் போட்டு நடத்துகிற பணமே அந்த இடத்தோட மதிப்பு அளவுக்கு வந்துடும் ஒரு டைமில். அப்போது இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் கேஸ் போட்டு சால்வ் பண்ணுறதை விட சில நேரங்களில் கொஞ்சம் இடங்களை இழக்க வேண்டி இருந்தால் சரின்னு நம்ம தோஷம் அதனால் விளைவு இப்படின்னு சொல்லி இழந்துட்டு போக வேண்டியதுதானே ஒழிய நீங்கள் கேஸ் போட்டு ஜெயிக்க முடியுமாங்கிறது சந்தேகம் தான். அதுக்கு உங்களோட ஆறாம் அதிபதி அவரோட நிலைமையெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். பெண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் செவ்வாய்க்கேது இருக்கும்போது வீடு பிரச்சனைகள், அவங்க பெண்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வீடு சார்ந்த விஷயங்கள் தொழிலில் பிஸ்னஸ்ல எல்லாம் வந்து பெருசாக இன்வால்வ் ஆகிறது இல்லை, கம்மி தான். அதனால் என்னன்னா அவங்க இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தால் கூட அவங்க வந்து அதை அதிகமாக அனுபவிக்கிறது இல்லை. ஏன்னா வீட்டில் இருக்கிற ஜென்ஸ் தான் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ செவ்வாய் ராகு செவ்வாய் கேது ஒரு பெண்களுக்கு இருக்கும்போது அவங்க இடத்துல பொதுவாக வீடு இடம் இல்லாதப்போ, அவங்க பேரில் அதிகமாக இல்லாதப்போ தோஷங்கள் வந்து கம்மி தான். அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரொம்ப குற்றம் குறை பார்க்கறதுனால ஹஸ்பண்டோட சண்டை போட்டு சண்டை போட்டு அவர் நிம்மதி கெடுத்து அவர் வீட்டை விட்டு போனால் போதும், வேலை வேலைக்கு போனால் போதுங்கிற மைண்ட் செட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அதனால குடும்ப வாழ்க்கையும் சீரழியுது. அதனால குற்றம் குறை பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக இந்த வீடு இடம் கடன் பிரச்சனைகள்லாம் வந்தாலே திருமாலோட கையில் இருக்கக்கூடிய சுதர்சனர், சுதர்சனரை நீங்கள் கும்பிட்டே வந்தீங்கன்னா அந்த பகை நோய் கடன் வழக்கு இதெல்லாத்தையும் உங்களை விட்டு முதல்ல ஓரமாக வைப்பார். உங்களுக்கு தோஷம் அதோட விளைவை ஏற்படுத்தியே தீரும். கடன் ஏற்படலாம், சரிங்களா? ஏன்னா செவ்வாய்க்கு எதுனா வீ வீடு சார்ந்த கடன்கள் ஏற்படும். ஸோ கடன் இருக்கலாம், சரிங்களா? நோய் இருக்கலாம், பகை பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம். இவங்கெல்லாம் நம்மளை சுத் நம்மளை விட்டு தூரமாக இருந்து நம்ம ஏதோ ஒரு இடத்துல அமைதியாக ஒரு ஓரமாக வாடகை வீட்டில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் தூரமாக இருக்காங்க, இவங்க மூஞ்சி அடிக்கடி பார்க்க போகிறதில்ல. ஆனால் அந்த சூழ்நிலைகள் என்ன பண்ணுன்னா தசா புத்தி காலங்களில் உங்களை அவங்கள பார்க்க வைக்கும், சண்டையை உருவாக்கும். இப்போ நீங்கள் அவங்கள விட்டு ஓரமாக ஒதுங்கி இருந்தாலே உங்களுக்கு நிம்மதி. இந்த நிம்மதியை வந்து சுதர்சனர் ஏற்படுத்தி கொடுப்பார், சரிங்களா? அப்போ சுதர்சனா வழிபாடு இதுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வராக பெருமாளோட வழிபாடும் ரொம்ப நல்லது, சரிங்களா? வழிபாடுகள்லாம் அந்த பிரச்சனை வர்ற காலகட்டத்தில் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளவும், அந்த பிரச்சனையை இருக்கிற காலகட்டத்தில் அதை தாங்கி இருக்கவும் உதவும். ஆனால் பிரச்சனைகளை வந்து தடுக்காது. ஏன்னா சம்பவங்கள் நடந்தே தீரணும். சம்பவங்கள் நடந்தாதான், ஏன்னா பிரச்சனைகள் நடந்தாதான் உங்களை துன்புறுத்தக்கூடிய உங்களை ஏமாற்றக்கூடிய நபர்களுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற தோஷம் பிரிஞ்சு பிரிஞ்சு அவங்களுக்கு போகும். இனி அடுத்தடுத்த ஜென்மங்களில் ஏதோ ஒரு ஜென்மத்தில் அவங்க பிறக்கும் போது அந்த தோஷத்தோட வட்டி போட்ட ஒரு பலனை வந்து அவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் பழிவாங்க நினைச்சாலோ அவங்கள துன்புறுத்த நினைச்சாலோ திரும்ப நீங்களும் பிறந்து அவங்கள வந்து பழிவாங்க ஆரம்பித்து அவங்க கிட்ட கொடுத்த தோஷத்தை திரும்ப வாங்கிக்குவீங்க. ஸோ இப்படி பழி வாங்குற உணர்ச்சிகளும் மற்ற விஷயங்களும் இதுக்கு வந்து உதவாது. ஸோ நான் சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஹியூஜ் அஸ்ட்ராலஜி டாட் இன்ல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி கோர்சஸ், கிளாஸஸ் இதெல்லாம் வந்து எடுக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜி கோர்சஸ் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் மந்த்லி மந்த்லி நிறைய கிளாஸஸ் நடக்குது. அந்த கிளாஸஸில் வந்துட்டு உங்கள் பேரையும் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் அஸ்ட்ராலஜி படிக்கலாம். ஜோதிடம் படிக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரு ஆறுதலையும், ஏன் அவங்களுக்கு அந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குங்கிறத காரணத்தையும், அவங்க மனசை வந்து எந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துலலாம் கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், எந்தெந்த பிரச்சனைகள்லாம் தலையிடாமல் இருக்கலாங்கிறதையும் இதை பற்றின ஒரு தெளிவையும் கொடுக்கும். அதே மாதிரி யாராவது ஜோதிடர் ஆகணும்னாலும் அவங்களுக்கு வந்து நம்ம கோர்சஸ் கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.